அன்பு மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய பதிவில் 10ஆம் வகுப்பு ஒரு மதிப்பெண் வினாக்கள் இயல் 1 முதல் 7 வரை பார்க்கலாம். காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் எது? காலக்கணிதம் இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இதுக்கு ஆன்சர் என்னென்னா இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. அடுத்தது காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடப்படுவது எது? காய்ஞ்சு போன இலை என்ன சொல்லுவோம்? சருகு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ விடை சருகும் சண்டும். என் தமிழ்னா என்பதை பிரித்து எழுதால் எவ்வாறு வரும் அப்படின்னா எந்த அப்படிங்கிறத எடுத்துட்டு எம், எம் குட்டல் தமிழ் குட்டல் நா அப்படின்னு எழுதணும். எம் குட்டல் தமிழ் குட்டல் நா. அடுத்தது பாருங்கள், கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழில் பெயரும் வினையால் அணையும் பெயரும் முறையே. தொழில் பெயர் அப்படின்னா அப்படியே இங்கே பாருங்கள், கேட்டவர் பாடல் அப்படிங்கிறத அப்படியே மாற்றி எழுதுங்க. பாடல் தல்விகுதி வந்தால் என்னது? தொழில் பெயர். கேட்டவர் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். இதுக்கு விடை என்ன அப்படின்னா பாடல் கேட்டவர். அடுத்தது பாருங்கள், வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கக்கூடிய பெயர் வகை எது அப்படின்னா பாருங்க, மாங்கொட்டை அப்படின்னு அங்கே கேள்வியில் இருக்கா, அதை ஞாபகம் வச்சுட்டு மணி பெயர் வகை அப்படின்னு சொல்லி ஆன்சரில் இருக்கும், அதை பார்த்து எழுதணும், மணி பெயர் வகை. அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது ஏழு, பரிபாடல் வழியில் விசும்பில் இசையில் ஆகிய சொற்கள் குறிப்பவை என்னென்ன? விசும்புனா என்ன? வானம். விசும்புனா என்னது? வான்வெளி. இசை அப்படிங்கிறது பேரொளியில், அண்டம் உருவாகியது, பேரொளியில் பூமி எவ்வாறு உருவாகியது அப்படிங்கிறத சொல்கிறாங்க பரிபாடலில். வான்வெளியில் பேரொளியில். அடுத்தது ஏழாவது செய்தி 1, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். அடுத்தது செய்தி 2, காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழ்நாடு 2ஆம் இடம் என்பது எனக்கு பெருமையே. அடுத்தது மூணாவது செய்தி, இந்தியாவிற்கு தேவையான மழையளவில் 70 விழுக்காடு மழையை தென்மேற்கு பருவக்காற்று தான் கொடுக்கின்றது. ஆக இந்த ஒன்றாவது செய்தியும் மூணாவது செய்தி தான் நமக்கு சரியானது. இது ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15ஆம் தேதி உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம் அப்படிங்கிறது சரியான கூற்று. அடுத்தது இந்தியாவிற்கு தேவையான மழையளவில் 70 விழுக்காடு மழையை தரக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோன்னா தென்மேற்கு பருவக்காற்று. அப்போ ஒன்றாவது கூற்று செய்தி 1 செய்தி 3 ஆகிய இரண்டு தான் சரி. அடுத்தது பாருங்கள், பொருந்தும் விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொண்டல், கோடை, வாடை, தென்றல். இப்போ இதுக்கு கொண்டல் கோ கி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோ மே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மேற்கு. வா வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. இப்போ இதுக்கு என்ன எது பொருத்தமான விடை? 3 1 4 2, 3 1 4 2.
அடுத்தது பாருங்க, மகிழுந்து வருமா என்பது எவ்வகையான தொடர் அப்படின்னு கேட்குறாங்க. மகிழுந்து வருமா இது வந்து என்ன தொடர்? எழுவாய் தொடர். எழுவாய் தொடர். அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடரில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறுபடுத்த காரணம் இதில் பாருங்கள், கேள்வியில் வேறுபடுத்துதல் வேறுபடுத்துவது அப்படின்னு இருக்கா, அதை ஞாபகம் வச்சுட்டு வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லி எழுதணும். விடை என்ன எழுதணும்? வேறுபடுத்துவது வேற்றுமை உருபு அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்தது பின்வருவற்றுன்னு முறையான தொடர் எது அப்படின்னா தமிழர் பண்பாட்டில் மூணாவது ஆப்ஷன் தான். அதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, மூணாவது ஆப்ஷன் தான் சரி. தமிழர் பண்பாட்டில் என்னது? வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு. அடுத்தது காலில் அணியும் அணிகலன். அப்புறம் அணி அணி கிண்கிணி ஞாபகம் வச்சுக்கோங்க. அணி கிண்கிணி காலில் அணியக்கூடிய அணிகலன் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் வர்றது. காலில் அணியும் அணிகலன் எது? கிண்கிணி. அடுத்தது காசி காண்டம் என்பது எது? காசிக்கு போனால் என்னது? பெருமை. அப்படியா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. காசி காண்டம் அப்படிங்கிறது காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளித்தாள் என்கிறது என்ன செய்தி? புறநானூற்று செய்தி. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை அப்படின்னா அந்த அங்கே பாருங்க, இச்செய்தி அப்படின்னு இருக்கா, அதை கேள்வியில் அண்டர்லைன் பண்ணிட்டா பதில்லையும் அதே இருக்கு பாருங்க, இன்மையிலும் விருந்து. இச்செய்தி உணர்த்தும் அப்படிங்கிறத அண்டர்லைன் பண்ணால் இன்மையிலும் விருந்து, அதான் ஆன்சரு. அடுத்தது நன்மொழி என்பது என்ன தொகை அப்படின்னா பிரித்தா என்ன வரணும்? மை விகுதி வருது. நன்மை குற்றல் மொழி, அப்போ அது என்னது? பண்புத்தொகை. அடுத்தது பாருங்க, கீழ்காண்பனவற்றுள் எந்த இலக்கியம் பிற மொழி கலப்பினை தழுவி தமிழில் படைக்கப்பட்டது? கம்பராமாயணம். எந்த மொழி எது? வடமொழியிலேருந்து கம்பராமாயணம் தமிழில் கம்பர் எழுதியது. அடுத்தது இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் யாரு? இகழ்ந்தவர் யாரு? மன்னர். இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் யாரு? இறைவன். மன்னன், இறைவன். உவப்பின் காரணமாக அக்ரிணையை உயர்திணையாக சொல்வது எது அப்படின்னா அங்கே பாருங்க, அங்கேயே கொடுத்துருவாங்க அக்ரிணை உயர்திணை, திணைன்னு வருதா கேள்வியில்? திணைன்னு வருதா? இங்கேயும் என்ன வழுவம்? அடுத்து பாருங்க, சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அகரவரிசை என்ன? உ ஏ ம மா அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. உழவு, ஏர், மண், மாடு. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ.சி கருதியது. சி அப்படின்னு இருக்கா அங்கே வினாவில். அப்போ யார்? சிலப்பதிகாரம். எது? ம.பொ. சிவஞானம் சிலப்பதிகாரம். ஒன்றுபடுத்தும் காப்பியம் அப்படின்னு சொன்னவர் ம.பொ.சி. எதை? தமிழ் இலக்கியத்தில் சிலப்பதிகாரம் அப்படிங்கிறத.
காப்பியம். அடுத்து பாருங்க, நச்சிலைவேல் கோக்கோதை நாடு நல்யானை கோக்கிள்ளி நாடு. இத்தொடர்களில் குறிப்பிடப்படுகின்ற நாடு எது அப்படின்னு பார்த்தோன்னா கோக்கோதை நாடு. எந்த நாடு? சேர நாடு. கிள்ளி நாடு, கிள்ளி வளவன் யார்? சோழ நாடு. சேர நாடு, சோழ நாடு. அடுத்தது இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் என்ன? தும்பை வலிமை. தும்பை பூ அதிரப்பொருதுவது தும்பை அப்படின்னு சொல்கிறோம், வலிமையை நிலைநாட்ட. அடுத்தது மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்கிறவர் யார்? இதை ம.பொ. சிவஞானம் சிற்றகல் வழியில் சொல்லுவார். மாலவன் அப்படின்னா என்னது? திருமால். எது? திருப்பதி. வேலவன் அப்படிங்கிறது எது? யாரை குறிக்கிறது? முருகனை குறிக்குது, திருத்தணி. அப்போ திருப்பதியும் திருத்தணியும். மேன்மை தரும் அறம் என்பது மேன்மை கைமாறு, கை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மேன்மை தரும் அறம் கைமாறு கருதாமல் அறம் செய்வது. அடுத்தது உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் யார் என்றும் பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன். அந்த அறியாமல்ங்கிற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஆன்சரில் பாருங்கள், அதியன் பெருஞ்சாத்தன் இருக்கும். அறியாமல் கொடுப்பவன் என்று பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னா அதியனையும் பெருஞ்சாத்தனையும் சொல்கிறாங்க. அடுத்தது வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கிய விருது பெற்றுத்தந்த நூல் எது அப்படின்னா ஒரு சிறு இசை. சிறு சாகித்ய சிறு அப்படின்னு போட்டுருங்க, சிறு இசை, சாகித்ய சிறு இசை. அடுத்தது பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டினான். யாரை எதுக்காக வேண்டினான்? கருணையன் வந்து தன் தாய் எலிசபெத் இறந்ததுக்காக எலிசபெத்துக்காக வேண்டுகிறான். அடுத்தது சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையும் அமைந்த பாவினம். அமைந்த பா, அந்த அமைந்தங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அமைந்த பா அகவற்பா, அகவலோசை அமைந்த பா அகவற்பா. நன்றி.